தினமலர் சார்பில் காக்க காக்க கண் மனநலம் காக்க எனும் தலைப்பில் அம்மாக்களுக்கும் குழந்தைகளுக்குமான விழிப்புணர்வு கருத்தரங்கம் மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லுாரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகளின் கண்களை கவனமாக காப்பது எப்படி என்ற தலைப்பில் ஸ்ரீராம் சந்திரா கிளினிக் கண் சிறப்பு நிபுணர் டாக்டர் எஸ். சீனிவாசனும், தனித்திறன்களை வளர்த்து படிப்பில் சாதிப்பது எப்படி என்ற தலைப்பில் ஹர்ஷா மருத்துவமனை மனநல சிறப்பு டாக்டர் எஸ். சிவசங்கரியும், தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது எப்படி என்ற தலைப்பில் எம். எஸ். செல்லமுத்து அறக்கட்டளை ஆராய்ச்சி இயக்குநர் முனைவர் எம். கண்ணன் பேசினர்.
நான் என் குழந்தைங்களுக்காக தான் வந்தேன். என் பையன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், பொண்ணு வந்து யூகேஜி. பையன் வந்து ஆக்சுவலாக ரொம்ப கொஞ்சம் அன்ஹாப்பியாக இருப்பார். அவர் எப்பயுமே கொஞ்சம் மொபைல் ஃபோன்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணுவார். அதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் இது வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, குழந்தைங்கள ஃபஸ்ட்டு நம்ம பாராட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் கம்பேரிசன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து டெய்லி வந்து குழந்தைக்கு வந்து மோட்டிவேஷனாக இருங்க. ஒரு 15 மினிட்ஸ் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு ஏதோ ஒன்று அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இது வழி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இக்கருத்தரங்கில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளுடன் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மொபைல் போன் பயன்பாட்டால் ஏற்படும் கண் பாதிப்பு, மூளை பாதிப்பு மற்றும் மனநலம் பாதிப்பு குறித்து தெரிந்து கொண்டதாக பெற்றோர் மற்றும் குழந்தைகள் கூறினர்.
இன்னைக்கு நடந்த இந்த ப்ரோக்ராம்ல வந்து 3 டாபிக் வந்து கவர் பண்ணாங்க. டாபிக் எடுத்தவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஃபேமஸான பீப்புள் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் நம்ம தனியாகவே போய் கண்டிப்பான முறையில் பார்க்க முடியாது. அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தினமலர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் எல்லாரோட பேரண்ட்ஸ் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து மூணாவதாக பேசின அந்த கண்ணன் அப்படிங்கிற சார் வந்துட்டு, நம்ம வந்து குழந்தைங்களை வந்து நம்மளோட கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கான வழி தெரியாம வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து இந்த மீடியா வேர்ல்டுல வந்து தவிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதை எப்படி வந்து நம்ம ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து பேரண்ட்டுக்கு மட்டும் இல்லை, இப்போ ஒரு டீனேஜ் ஸ்டூடெண்ட் இதை கேட்டா கூட வந்து ஓ இதுவும் ஒரு நல்ல வழி, நம்ம வந்து ஒரு தப்பான வழியில வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு சரியான நேரத்துல வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, டீம் எவரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ப்ரோக்ராமா வந்து இருந்திருக்கு. ஸோ எல்லாரோட எங்க ஸ்டூடெண்ட் சார்பாகவும் எங்களோட ஆர்கனைசேஷன் சார்பாகவும் தினமலருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
இக்கருத்தரங்கம் மூலம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு பயனுள்ள தகவல் கிடைத்ததாக பெற்றோர் பெருமிதத்துடன் கூறினர்.